Welcome to Kollywood Talkies. தூறல் நின்னு போச்சு படத்துல நடிச்சவர் தான் சூர்யகாந்த். இவர் திரைப்படத்தில் நடிக்கணும்ன்ற ஆசையில எதை எதையோ இழந்திருக்கார். படித்து கொண்டிருந்த பிஏ முதலாம் ஆண்டு படிப்பை தொடர முடியாமலே போயிடுச்சு. திரைப்படங்கள்ல வேஷம் கொடுக்கறவங்கன்னு நம்பி போலி பட தயாரிப்பாளர்கள் கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிட்டாரு. எம் ஏ ராஜா இயக்கத்துல உருவான வசந்த காலம்தான் இவரோட முதல் படம். தூறல் நின்னு போச்சு படத்துல நல்ல கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. அவசரப்பட்டு வேற எதையும் செஞ்சு பேரை கெடுத்துக்காத, நல்ல வில்லன் கதாபாத்திரத்தையே பார்த்து செய், நல்ல நிறுவனத்தின் படங்களையே ஒத்துக்கொள்ளு இயக்குனர் கே பாக்யராஜ் அறிவுரை சொல்லியிருக்காரு. இன்று போய் நாளை வா படத்துல ஒரு உதார் மைனர் வேஷத்துல நடிச்சிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு குடும்பம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல வெளிவந்த புது யுகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளிவந்த கண்ணை திறக்கணும் சாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த கே பாக்யராஜின் இது நம்ம ஆளு போன்ற பல்வேறு படங்கள்ல வில்லன் மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு. இவரு இன்னைக்கும் நிலையான இடம் கிடைக்காம கம்பெனி கம்பெனியா ஏறி இறங்கி வாய்ப்பு கிடைக்காம வறுமையில தான் இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு கோலிவுட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.